திருச்சி புத்தூரில் செயல்பட்டு வரும் மகாத்மா காந்தி நினைவு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு திருச்சி மட்டுமின்றி அருகில் உள்ள அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை போன்ற பிற மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான நோயாளிகள் வந்து தங்கி சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த மருத்துவமனையில் உயர்தர மருத்துவ கருவிகள் உள்ளதால் பல நோயாளிகள் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றப்பட்டு வருகின்றனர். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நோயாளிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு திருச்சி அரசு தலைமை மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடங்கள் கட்ட அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. இதற்காக மருத்துவமனையில் உள்ள சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வார்டுக்கு எதிர்ப்புறம் உள்ள காலி இடத்தில் புதிய கட்டடம் கட்டப்பட உள்ளது. அப்படி இந்த இடத்தில் புதிய கட்டடம் கட்டப்படும் போது ஏற்கனவே இங்கு உள்ள இருபத்தெட்டு மரங்களை வெட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. நிழல் தரும் மரங்களை வெட்டி அப்புறப்படுத்துவதை விட அதை வேரோடு பிடுங்கி வேறு இடத்தில் நட பொதுப்பணித்துறை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இது குறித்து தகுந்த தொழில்நுட்ப ஆலோசகர்களிடம் பொதுப்பணித்துறை ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், நன்கு வளர்ந்த மரங்களை வளாகத்திலோ அல்லது பெரிய மிளகுப்பாறை மருத்துவக் கல்லூரி வளாகத்திலோ நட முடிவு செய்துள்ளோம். இதற்காக தலை சிறந்த நிபுணர்களை ஈடுபடுத்த உள்ளோம். கட்டிடப் பணியின் போது அருகிலுள்ள மரங்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாது என்று தெரிவித்துள்ளார். எது எப்படி இருந்தாலும் மரங்களை வெட்டி அப்புறப்படுத்துவதை விட அதை வேரோடு பிடுங்கி மற்றொரு இடத்தில் நட முடிவு செய்துள்ள பொதுப்பணித்துறையின் செயல் பாராட்டுக்குரியதே.